ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவையாறில் கிடைக்கும் கைலாய தரிசனத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். கைலைக்கு சென்று கைலாயநாதனை தரிசித்தல், கிரிவலம் வருதல், புண்ணிய தீர்த்தமான மானசரோவரில் நீராடுதல் இவைகளெல்லாம் எல்லாருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அல்ல. பக்தர்களுக்கு இறங்குபவர் பரமன். இறைவனை நோக்கி நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் அவர் நம்மை நோக்கி 100 அடி எடுத்து வைப்பார். இவ்வளவு சிரமங்களை கடந்து கைலாயத்தை எல்லாரும் தரிசிக்க முடியாதல்லவா? அதனால் அவர் நமக்காக கைலை காட்சி தருகிறார். எங்கே தெரியுமா? திருவையாறில். திருவையாறில் இருப்பவர் ஐயாரப்பர். அவர் நம் அச்சங்களை எல்லாம் துடைப்பவர், தோஷங்களை எல்லாம் போக்குபவர். அதனால் தான் முன்னோர்கள் ஐயாரப்பர் கோவிலை அஞ்சேல் என்று அருள் செய்வார் அமரங்கோயில் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு ஆடி அமாவாசை நாளில் திருநாவுக்கரசருக்கு இறைவன் கைலை காட்சி கொடுத்தார். இன்றும் சம்பிரதாய திருவிழாவாக நடைபெறும் நிகழ்ச்சி இது. திருநாவுக்கரசர் கைலாய யாத்திரை செல்ல விரும்பினார். ஆந்திராவுக்கு சென்றார். காளத்திநாதனை தரிசித்தார். ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனனை தரிசித்தார். அதன் பின் காசியை அடைந்தார். பிறகு கைலை நோக்கி புறப்பட்டார். கடுமையான மலைப்பாதைகள், காடு மேடுகள் கடந்தார். காய்கனிகள் உணவு இடைவிடாது யாத்திரை செய்தார். இரவு பகலாக நடந்தார். நடந்து நடந்து கால்கள் தேய்ந்தன. திருநாவுக்கரசரால் நடக்க முடியவில்லை. இருந்தாலும் கைலைநாதனை கண்டே ஆக வேண்டும் என்ற வைராக்கியம். மார்பால் தவழ்ந்தார். மார்பும் நோகவே உருண்டு போனார். எலும்புகள் தேய்ந்தன, தசை தேய்வுற்றது, இறுதியில் செயலற்று போனார். இந்த நிலையில் அடியவரை ஆட்கொள்ள நினைத்தார் சிவன். திருநாவுக்கரசர் இருந்த இடத்தின் அருகில் ஒரு குளத்தை உருவாக்கினார். ஒரு முனிவரின் வடிவம் தாங்கி திருநாவுக்கரசரின் முன்னால் சென்று நின்றார். முனிவரே, உடம்புக்கு முடியாத நிலையிலும் எங்கே செல்கிறீர் என்று கேட்டார். அதற்கு திருநாவுக்கரசர் கைலாயநாதனை காணச் செல்கின்றேன் என்றார். அது கடுமையான வழி அல்லவா, உங்களால் செல்ல முடியாதே, எனவே வந்த வழியே திரும்பிச் சென்று விடுங்கள் என்று அறிவுரை சொன்னார் முனிவர். இது கேட்ட திருநாவுக்கரசர், இறந்தாலும் சரி கைலாயநாதரை காணாமல் ஊர் திரும்ப மாட்டேன் என்றார். திருநாவுக்கரசரின் உறுதியை உணர்ந்த சிவன் ஆகாயத்திலிருந்து அசரீரியாக நாவுக்கு அரசரே எழுந்திரும் என்று கட்டளையிட்டார். கட்டளை காடு மேடுகளில் எதிரொலித்தது. உடனே எழுந்தார் திருநாவுக்கரசர். நொந்து போன உடம்பு போய் பழைய நிலை வந்துவிட்டது. வந்தவர் இறைவன் என்பதை மேனியில் ஏற்பட்ட மாறுதல் திருநாவுக்கரசருக்கு உணர்த்தியது. இறைவா, தாங்கள் கைலையில் கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருட்கோலத்தை நான் கண்ணால் காண அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். நீ இந்த குளத்தில் மூழ்கி திருவையாற்றில் எழுந்திருப்பாய், அங்கே என் கைலாய காட்சி உனக்கு கிடைக்கும் என்று சிவன் அருள் செய்தார். இறைவனின் ஆணைப்படி திருநாவுக்கரசர் அருகில் இருந்த குளத்தில் மூழ்கினார். திருவையாற்றில் எழுந்தருளினார். திருவையாற்றின் உள்ள எல்லா பொருட்களும் திருநாவுக்கரசருக்கு சிவரூபமாக காட்சி தந்தன. கோயில் அவருக்கு கைலாயமாக தெரிந்தது. கைலாயநாதராக காட்சி தந்தார் சிவன். இது கண்டு மகிழ்ந்த திருநாவுக்கரசர் கைலை மலையானே போற்றி போற்றி என்று திருக்கைலாய தாண்டகம் பாடினார் என்கிறது பெரிய புராணம். எல்லோராலும் கைலாயம் சென்று வர முடியாது. ஆனால் கைலாய காட்சியை எளிதில் தரிசிக்கலாம். கைலாயம் சென்று வந்த பலன் பெற்று எல்லா தோஷங்களிலுமிருந்தும் விடுபட எளிய வழி இது. என்னங்க, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.